Hello friends, welcome to itsdarushasamayal. இன்றைக்கி தஞ்சாவூரில் ரொம்ப ட்ரெடிஷ்னலாக பண்ணக்கூடிய ஒரப்பு அடை தான் செய்ய போகிறோம். ஒரப்படையோட ஸ்பெஷாலிட்டியை நம்ம நார்மலாக செய்கிற அடை மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்லேயும் வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நார்மலாக நம்ம செய்யக்கூடிய ப்ரோட்டீன் ரிச் அடையை விட இது இன்னும் ஹெல்த்தியான முறையில் நம்ம செய்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த அடையை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ItsDarushaSamayal இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தரக்கூடிய இந்த ஆதரவு தான் நான் மென்மேலும் வளர்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அடைக்கு ஊற வைக்க தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். அரை கப் பச்சரிசி, அரை கப் புழுங்கல் அரிசி ரெண்டையும் சேர்த்து ஒரே கப்பில் எடுத்திருக்கேன். தஞ்சாவூர் உரப்படையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊற வைக்கிற எல்லா பொருட்களுமே சம அளவில் எடுத்து ஊற வச்சுருப்போம். கூடவே ஒரு கப் துவரம்பருப்பு, ஒரு கப் உளுந்தம்பருப்பு, கருப்பு உளுந்தது இருந்ததுன்னா அதை சேர்த்துக்கோங்க. ஒரு கப் கடலைப்பருப்பு, ஒரு கப் பாசிப்பருப்பு. அவ்வளோதான், நம்ம சேர்க்க வேண்டிய பொருட்கள் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கழுவி வாஷ் பண்ணிவிட்டு நாம் ஊற வச்சிடலாம். நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சா கரெக்டாக இருக்கும். காலையில் செய்கிற மாதிரி இருந்தால் ஓவர் நைட் ஊற வச்சுக்கோங்க. சப்போஸ் ஈவினிங் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு பத்து மணிக்கு ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கடலைப்பருப்பு சப்போஸ் உங்களுக்கு ஒத்துக்காது அப்படின்னா அதை பருப்பு மட்டும் கம்மி பண்ணிவிட்டு மற்ற குவான்டிட்டிஸ் அதே அளவில் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு நான் அஞ்சு மணி நேரம் கிட்ட நம்ம பருப்பு நல்லா ஊறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுக்க போகிறோம். தண்ணி வந்து நம்ம அரைக்கிறப்போ கொஞ்சமாக விட்டால் போதும். ஸோ கெட்டியான பதத்துக்கு நம்ம இந்த அடமாவை வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரன்னு அரைச்சி நம்ம எடுக்கிறப்போ தான் நமக்கு அந்த க்ரன்ச்சினஸ் கிடைக்கும். அடைக்கி சாப்பிட்றப்போ நல்லா கருக்கு முறுக்குன்னு டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்களா, இந்த பதத்துக்கு நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நம்ம மாவு அரைக்கிறப்போ வேறு எதையுமே கூட சேர்க்கல, நம்ம எதை ஊற வச்சுருந்தோமோ அதை மட்டும்தான் அரைச்சிருக்கோம். இப்போ மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்ம இனிமேல் தான் சேர்க்க போகிறோம். யூஸ்வலாக நம்ம நார்மலாக அடை அரைக்கிறப்போ நம்ம அது கூடவே வத்தல், சோம்பு இதெல்லாம் அரைச்சி எடுத்துருவோம், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து. ஆனால் இந்த அடைக்கு வந்து கொஞ்சம் ஸ்பெஷலான ஒரு மசாலா ரெடி பண்ணி தான் நம்ம அரைக்க போகிறோம். இந்த மாதிரி அரைச்சி சேர்க்குறப்ப தான் இதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பதினஞ்சு வத்தல் கிட்ட எடுத்திருக்கேன். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன். இதை ரெண்டையும் வந்து நாம் பல்ஸ் மோடில் போட்டு அரைக்க போகிறோம். கல் உப்பு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது மூணையும் சேர்த்து நம்ம பல்ஸ் மோடில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். தஞ்சாவூர் உரப்படைக்கு ஸ்பெஷலான ஒரு டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் கொடுக்குறது இந்த நம்ம தனியாக அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா தான். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே மற்ற பொருட்களையும் சேர்த்து தான் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். சின்ன வெங்காயம் இதுக்கு ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதை ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
இது கூட நம்ம நாட்டு காய்கறிகள் எதுவாக இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் சொரக்காய் எடுத்திருக்கேன், அது ஒரு பவுல். இந்த அடைக்கு நம்ம வாழைப்பூ கூட சேர்த்து செய்யலாம், டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் நல்லா மெடிசாக பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது நல்லா சாப்பிட்றப்போ நல்லா க்ரன்ச்சியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. யூஸ்வலாக நம்ம அடை அரைக்கிறப்போ நாட்டு காய்கறிகள்லாம் சேர்க்க மாட்டோம். ஆனால் இந்த அடையை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டு காய்கறிகள் சேர்த்துக்கிறப்போ அந்த டேஸ்ட்டோட டிஃப்ரென்ஸ் வந்து ரொம்பவே தெரியாது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரெண்டு கொத்தளவுக்கு கருவேப்பிலை அதையும் நம்ம பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதே அளவுக்கு கொத்தமல்லி அதையும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துடலாம். வெங்காயம் சொரக்காய் கொஞ்சம் தண்ணி விடுற தன்மை இருக்கிறதுனால நம்ம அடை மாவை அரைச்சி எடுக்கிறப்போ கெட்டியான பதத்தில் அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறப்போ கொஞ்சம் தண்ணி விடும் அப்படிங்கிறனால அது பேலன்ஸ் ஆயிரும். அதனால் நம்ம அரைக்கிறப்பவே கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கிறது நல்லது. கையில் நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா தான் ஈஸியாக நல்லா மிக்ஸ் ஆகும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அடையோட பதமும் நமக்கு கையிலேயே ஃபீல் பண்ண முடியும். சப்போஸ் உங்களுக்கு உப்பு பத்தலை அப்படின்னா நம்ம தூள் உப்பு இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். சப்போஸ் அடமாவு ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா லைட்டாக தண்ணி மட்டும் தெளித்து விட்டு கலந்துக்கோங்க. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் நமக்கு எண்ணெயில் வார்த்தை எடுக்கிறப்போ கரெக்டாக இருக்கும். அடிக்கனமான பாத்திரம் இல்லைன்னா இரும்பு சட்டி எடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு அந்த கிறிஸ்பினஸ் நல்லா கிடைக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இன்றைக்கி நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இந்த அடைக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்து செய்கிறப்ப தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெய் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன ரவுண்டாகவும் இல்லாமல் பெரிய ரவுண்டாகவும் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் மெலிசாகவும் இல்லாமல் நம்ம ஊற்றிக்கலாம். ஸ்டவ்வை வந்து கண்டிப்பாக லோ டு மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். அப்போ தான் எல்லாமே நல்லா குக்காக இருக்கும். கீழே வந்து அந்த கிறிஸ்பினஸ் நமக்கு நல்லா கிடைக்கும். ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வேகட்டும். கீழே நல்லா வெந்து மேலேயும் ஓரளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் திருப்பி போட்டால் நமக்கு உடையாமல் ஈஸியாக திருப்பி போட வரும். இல்லை அப்படின்னா நமக்கு உடஞ்சிரும். பார்த்திங்களா, கீழே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வெந்து வந்திருக்கு. அடைக்கி நம்ம கருப்பு உளுந்து சேர்த்துருந்தோம் அப்படின்னா நம்ம அடை வந்து இன்னும் நல்லா டார்க் கலரில் வந்திருக்கும். திருப்பி போட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வெந்ததுக்கப்புறமா திருப்பி பார்த்தா ரெண்டு பக்கமும் சூப்பராக கிறிஸ்பியாக வந்திருக்கும். அவ்வளோதான், நம்ம தஞ்சாவூர் ஸ்பெஷல் ஒரப்படை ரெடி ஆகிடுச்சி. யூஸ்வலாக நம்ம அடைக்கி தேங்காய் துவையல் சட்னி இந்த மாதிரி வச்சு சாப்பிடுவோம். ஆனால் இந்த அடைக்கி வெல்லமும் வெண்ணையும் வச்சு சாப்பிட்றப்போ அட்டகாசமாக இருக்கும். ஸ்பெஷலான நம்ம தஞ்சாவூர் ஒரப்படைக்கு அந்த வெண்ணெயை தொட்டுட்டு அந்த வெல்லத்தில் ஒரு பெரட்டு பெரட்டி சாப்பிட்றப்போ அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுலேயும் ஹோம்மேட் பட்டராக இருந்தால் டேஸ்ட்டு சொல்லவே வேண்டாம், அட்டகாசமாக இருக்கும். இந்த தஞ்சாவூர் ஸ்பெஷல் ஒரப்படை ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சதுன்னா அப்படியே லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Until then bye, take care.